ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் 19 புதன்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன மாற்றங்களை 12 ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றதான் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழ இருக்குது, இந்த அமாவாசையை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசை பௌர்ணமி ரெண்டு திதிகளும் வருவதுண்டு. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த திதிகள் தான். அதுலேயும் இந்த அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மோட முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காகவும் ஒவ்வொருத்தருடைய கடமைகளை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக அவங்கவுங்க அவங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும். இப்படி முன்னோர்களை வழிபாடு செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை திருப்தி இல்லாமல் அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து நம்ம விட்டு பிரிந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவங்களுடைய ஆத்மாவை எப்படி சாந்திப்படுத்த முடியும் அப்படின்னா அவங்களுடைய சந்ததியினர் மட்டும்தான் அவங்கள சாந்திப்படுத்த முடியும். ஸோ அதனால் அந்த நாளில் அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் செய்யறது அவங்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு நல்ல ஆசைகளை வந்து கொடுக்க வைக்கும். ஸோ முன்னோர்களுடைய சாபங்கள் கண்டிப்பாக யாருக்கும் இருக்கவே கூடாது. அப்படி ஒருவேளை முன்னோர்களுடைய சாபங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை மறக்காமல் எப்படிலாம் நிவர்த்தி பண்ணிக்கலாமோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. முறைப்படி நீங்கள் அமாவாசை வழிபாடுகளை கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே இந்த முன்னோர்களுடைய சாபம் பெரும்பாலும் வந்து போயிடும் உங்களை விட்டு. ஏன்னா அவங்கள நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அவங்கள நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோபத்தாபங்கள், அந்த திருப்தி அடையாத சூழ்நிலை இது எல்லாமே மாறி அவங்க உங்களுக்கு நல்லாசிகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எப்படி அவங்கள சாந்திப்படுத்த முடியும் அப்படின்னா எளிமையாக செய்யலாம். ஏன்னா காகம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய மறு வடிவம்னு சொல்லுவாங்க. யமலோகத்தில் வாசப்படியில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த காகம். இப்போ காகம் ஒருத்தங்க வீட்டுக்கு தேடி வருது அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய முன்னோர்களே அவங்கள வந்து தேடி வர மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தினந்தோறுமே நீங்கள் காகத்துக்கு வந்து உணவு வைக்கலாம். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். காகம் உங்களுடைய உணவை எடுக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். அதே ஒருவேளை உங்களால் தினசரி வந்து வைக்க முடியல அப்படின்னா அது கவலைப்படாதீங்க. அதுக்காகவே இருக்கக்கூடிய நாள் தான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் எள் கலந்த சாப்பாட்டை நீங்கள் காகத்துக்கு வைக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க திருப்தி அடைவாங்க. அவங்களுடைய பசி தாகம் எல்லாம் தீர்ந்து அவங்க மீண்டும் வந்து மேலோகம் போய் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், அவங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து ஏற்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் என்ன காரணம் அப்படின்னு தெரியாமலேயே பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்.
நிறைய கடன் பிரச்சனை இருக்கும், திருமண தடை இருந்துகிட்டே இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், எது செஞ்சாலும் நல்லதாகவே நடக்கவே நடக்காது. அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல நோய் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா முன்னோர்களுடைய சாபங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ செய்யலையோ, ஆனால் உங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. இந்த காலகட்டங்களில் குலதெய்வத்துக்கு எல்லாருமே ரொம்ப வருஷங்களுக்கு ஒரு முறை போகிறாங்க. அப்போல்லாம் போகாதீங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் அங்கே படையலிட்டு வழிபாடுகள் செய்யணும். அட்லீஸ்ட் உங்களால் படையல் போட முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் போய் சாமியாவது கும்பிட்டு வாங்க. அந்த இடத்துக்கு நீங்கள் போகிறது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும், நீங்கள் இதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு எல்லாமே அடுத்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் உங்களை நிலைத்து வந்து வாழ வைக்கும், உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். இப்படி நிறைய அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய நாளாக தான் வரக்கூடிய புதன்கிழமை 19ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வந்திருக்கு. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தொடங்கி வியாழக்கிழமை தான் வந்து முடிவடையுது. அமாவாசை தேதி முழுமையாக இருக்கக்கூடிய நாள்னா புதன்கிழமை தான். ஸோ அந்த நாளில் தான் நீங்கள் உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் வந்து செய்யணும். கட்டாயமாக செய்யுங்க. நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையாவது வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஏதாவது ஒரு வகையில் நம்ம முன்னேற்றம் அடைய மாட்டோமா அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படக்கூடியவர்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து லாபஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. அதாவது புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் இந்த மாதம் இருக்குது அப்படின்றது உங்களுடைய தொடர் முயற்சிக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கலஸ்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்வையிடுறாரு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தான். நீங்கள் நினச்சதை வந்து சாதிக்கிறதுக்கான வலிமைகள் கிடைக்கும், வழிகள் கிடைக்கும், உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கட்டாயமாக வந்து செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் தான் கிரகநிலைகள் இப்போ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு சொல்லணும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானோட ராகு சந்திரன் எல்லாம் இணைவு பெற்று இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி சனியோட ராகு சந்திரன் இணைவு இருக்கும் பொழுது தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் அதிகமாகவே வந்து செலுத்துவீங்க. மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு தொழில் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் முழுக்க அதில் தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் எல்லா விஷயங்களுமே வந்து தாமதமாக நடக்கிற மாதிரி இருக்கும்.
இதுக்கு காரணம் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ராசியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வித்தியாசப்படும், அதே நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது வித்தியாசப்படும். இதில் இன்னும் உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடடைய தான் செய்யும். ஸோ இதெல்லாம் தசாபுத்திகளை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மாறக்கூடியது. தசை புத்தி பலம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே யோக பலன்கள் கண்டிப்பாக வந்து அடைவீங்க. முக்கியமாக ஒரு சில ஆலோசனைகள் உங்களுடைய தொழிலுக்கும் உத்தியோகத்துக்கும் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் தாயாருடைய உடல் நலம் கொஞ்சம் பாதிப்படையலாம். ஏதாவது நோய்களுக்கு அவங்க வந்து ஆட்படலாம். இல்லைன்னா மருந்து மாத்திரைகள் எடுக்கிற மாதிரி அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அவங்கள நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உஷ்ணம் சார்ந்த உபாதைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படலாம். உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கும் சரி உங்களுடைய தாயாருக்கும் சரி பாதிப்படைகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் சாதாரண விஷயத்துக்கு கூட ஒரு சில நேரம் நீங்கள் கடுமையாக வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அந்த விஷயம் பார்க்கறதுக்கு மற்றவங்களுடைய பார்வைக்கு அது எளிமையாக தான் இருக்கும். ஆனால் அந்த விஷயத்துக்காக நீங்கள் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ புதிய திட்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் இப்போதைக்கு செயல்படுத்தாதீங்க. சொல்லப்போனால் டிசம்பர் வரைக்குமே அதெல்லாம் தள்ளி போடுங்க. டிசம்பருக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். ஏன்னா புதுசு புதுசான விஷயங்களை இந்த டைமில் நீங்கள் செய்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்களா? உங்களுடைய அரசியல் செல்வாக்கை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன முயற்சிகளை செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா அரசியல் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்குமே வந்து பயப்படாதீங்க. எடுத்த காரியத்தை துணிச்சலோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வளமையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போவுமே எந்த ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னாலுமே முதல்ல வந்து தைரியமாக இருக்கணும். நிறைய கருத்து வேறுபாடுகளோட உறவினர்கள் கூட உங்களோட இருந்திருக்கலாம். கூட இருக்கக்கூடியவங்களே கூட உங்க கூட அப்படி தான் இருப்பாங்க. அந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் நீக்கி நீங்கள் ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக வந்து இருக்கிறதுக்கான ஒரு டைமிங். நல்ல காரியங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஸோ இது வரைக்கும் அந்த கருத்து வேறுபாடுகளால் நடக்காமல் போன நல்ல காரியங்கள் இப்போ எல்லாமே வந்து நீங்கள் இணைவு பெற்றதுக்கு அப்புறமா நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன தான் நினைத்தாலுமே கூட சுறுசுறுப்போடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கான உடல்நிலை ஒத்துழைக்கவே உழைக்காது. நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட நீங்கள் அதில் கவனம் செலுத்துறதுக்கு தவறிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் எப்போதும் இருக்கிறத விட இன்னும் நல்ல கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கும் இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாற்றங்கள்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எந்த கம்பெனியில் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கே இப்போ வேலை கிடைக்கும். பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா புதிய சலுகைகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணபலம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். யார் மூலியமாவது உங்களுக்கு பணம் வந்து கிடைச்சிடும். பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா துரிதமான பயணங்கள்லாம் போகிற மாதிரி இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்கும். அதனால் பயப்படாமல் தைரியமாக பயணத்தை எடுத்துக்கலாம் நீங்கள். குருவினுடைய அதிசார பயிற்சி வேறு இந்த காலகட்டங்களில் நடக்க இருக்குது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்க இருக்குது. ஸோ அதனால் குருவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால ரிஷபராசி நேயர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பயப்படவே தேவையில்லை. அதுலேயும் இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வித்திறன் அதிகரிக்கும், கல்வியில் ஈடுபாடு வந்து கிடைக்கும், நல்லா படிக்கிறதுக்கான ஆர்வத்தை வந்து பெறுவீங்க. கண்டிப்பாக உங்களாலையும் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் அமாவாசைக்கு அப்புறமாவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறுபட இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்குமே என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கூடவே இந்த காலகட்டங்களில் இந்த நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை, நீலம், ஆரஞ்சு. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னா வெள்ளி, சனி, செவ்வாய். இந்த நவம்பரில் நீங்கள் இந்த நாட்களை சூஸ் பண்ணி உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமைக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. சனிக்கிழமை 4:47 சந்திராஷ்டமம் தொடங்கி 25 செவ்வாய்க்கிழமை காலையில் அதிகாலை 3 மணி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த நவம்பரில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை, அதாவது 6 to 7, மதியானம் பார்த்தீங்கன்னா 1 to 2, இரவில் 8 to 9 இந்த டைமில் மகாலட்சுமிக்கு நீங்கள் தாமரை மலர் வைத்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த எளிமையான விஷயத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான பீஜ மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா நீங்கள் அதையும் பாராயணம் செய்யலாம். மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் லக்ஷ்மியினுடைய அருட்கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.